Hi friends, welcome to Pravi's Diary. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு அருமையான பயிற்சி வகுப்பு நடந்ததுங்க நம்ம பெரம்பலூர் மாவட்டத்தில் வேப்பந்தட்டை ஒன்றியம் மற்றும் ஆலத்தூர் ஒன்றியத்தில். அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். நம்ம பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்க மகளிர்லாம் எவ்வாறு ஒரு தொழில் முனைவோராக ஆவது அப்படிங்கிறதுக்கான ஒரு சிறிய பயிற்சி வகுப்பு தான் 3 நாளாக நடைபெற்றது. அதை பற்றி தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வளமிகு வட்டார வளர்ச்சி திட்டம் தமிழ்நாடு மாநில திட்டக்குழுவினால் பெரம்பலூர் மாவட்டத்தில் ஆலத்தூர் மற்றும் வேப்பந்தட்டை வட்டாரத்தினை மேம்படுத்த தற்பொழுது மாவட்ட ஆட்சித்தலைவரின் உத்தரவின்படி தமிழ்நாடு தொழில் முனைவோர் மேம்பாட்டு நிறுவனம் மற்றும் புத்தாக்க நிறுவனம் மூலம் ஆலத்தூர் மற்றும் வேப்பந்தட்டை வட்டாரத்தில் தொழில் முனைவோர் மேம்பாட்டு பயிற்சிக்கான 3 நாள் சிறுதானிய மதிப்பு கூட்டு பயிற்சி நடைபெற்றது. இப்பயிற்சியினை வளமிகு வட்டார வளர்ச்சி திட்ட அலுவலர் திருமதி சந்திரா, தொழில் முனைவோர் மேம்பாட்டு மாவட்ட திட்ட மேலாளர் முனைவர் ராம்குமார் ராமச்சந்திரன், வேப்பந்தட்டை வட்டார வளர்ச்சி அலுவலர் திரு செந்தில், ஆலத்தூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் திருமதி பிரேமலதா ஆகியோர் இப்பயிற்சியை துவங்கி வைத்தனர். மேலும் இப்பயிற்சிக்கான கருவிப்பெட்டிகள் அனைத்தும் வழங்கப்பட்டது. EDII இந்த பயிற்சியை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தனர். சிறுதானியங்களில் உணவுப் பொருட்கள் எவ்வாறு தயாரிப்பது மற்றும் அதற்கான செயல்முறைகள் ஆகியவற்றை விளக்கி கூறினர். செயல்பாட்டு முறையிலும் செய்து காட்டினர். 20க்கும் மேற்பட்ட சிறுதானிய உணவு வகைகளை தயார் செய்தனர். மேலும் அந்த தயார் செய்த உணவுகளை எவ்வாறு பேக்கிங் செய்வது, எவ்வாறு விற்பனை செய்வது, அந்த தொழிலை எவ்வாறு பதிவு செய்வது, அந்த தொழிலுக்கு தேவையான கடன் உதவியை எவ்வாறு பெறுவது, மேலும் இவ்வாறான தொழில்களை செய்வதன் மூலம் எவ்வாறு ஒரு சிறந்த தொழில் முனைவோராவது தெளிவான விளக்கங்கள் அளிக்கப்பட்டன.
போன்றவை பற்றி
மேலும் இப்பயிற்சி மிகவும் சிறப்பாக நடைபெற்று 3 நாட்கள் ஆலத்தூரில் முடிவெற்றது. வேப்பந்தட்டையில் 2 நாட்கள் முடிவுற்று 3வது நாள் நாளை நடைபெற உள்ளது. இப்பயிற்சி 4 கட்டங்களாக 30 நபர்களுக்கு நடத்தப்படுகிறது. 30 30 நபர்கள் ஒவ்வொரு கட்டத்திலும் பயிற்சி பெறுகின்றனர். முதல் 2 கட்டங்கள் முடிவடைந்த நிலையில் 3வது கட்டமாக சிறுதானியங்களுக்கு மதிப்பூட்டும் பயிற்சி இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்பயிற்சியில் தயாரிக்கப்பட்ட மாதிரி உணவுகள் அனைத்தும் இங்கு பயிற்சியில் கலந்து கொண்ட அனைவராலும் பகிர்ந்து உண்ணப்பட்டது. மேலும் பயிற்சியின் 3 நாட்களின் இறுதியில் பயணப்படியாக ஒரு நாளைக்கு 100 வீதம் 300 ரூபாய் ஒரு நபருக்கு வழங்கப்பட்டது. ஊக்கப்பரிசாக ரூபாய் 1200 மதிப்புள்ள தோல் மடிக்கணினி பயணப்பை மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டினர்.
இந்நிகழ்வின் பொழுது வளமிகு வட்டார வளர்ச்சி திட்ட அலுவலர்கள் பங்கேற்றனர். பயனாளிகளுக்கு 3 நாட்களும் காலை, மாலை காஃபி, சிற்றுண்டிகள், மதிய உணவு சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. மேலும் இப்பயிற்சியில் கலந்து கொண்ட பயிற்சியாளர்கள் இப்பயிற்சி மிகவும் பயனுள்ளதாக இருந்ததாக தெரிவித்தனர். இப்பயிற்சியின் மூலம் நான் ஒரு தொழில் முனைவோர் ஆவேன் என்று உறுதிமொழியும் அளித்தனர். இதுபோன்ற பயிற்சியின் மூலம் தமிழக அரசு கிராமப்புற மக்களுக்கு செய்யும் உதவிக்கு மிகுந்த நன்றி என்றும் தெரிவித்தனர். இதன் மூலம் பெரம்பலூர் மாவட்டத்தில் தொழில் செய்யும் மகளிரின் எண்ணிக்கை அதிகரிக்கும் எனவும் கூறினர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு எவ்வாறு பயனுள்ளதாக இருந்தது என்று தெரிவிக்கவும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.